Your heart is your treasure box.
உங்களுடைய இருதயம் அது ஒரு பொக்கிஷ சாலையாக இருக்கிறது.
So don't give the key to everyone.
உங்க இருதயத்துடைய சாவிய நீங்க யார்கிட்டயும் நீங்க எல்லாத்துட்டையும் கொடுத்து வைக்காதீங்க.
हमारी गलती आज यही है।
நம்மளுடைய பிரச்சனை இதுவாகத்தான் இருக்கிறது.
घर को हम अच्छी तरह से बांध के चाबी को अपने पास रखते हैं।
நம்ம வீட்டோட சாவிய நல்லா பூட்டி நம்ம கையில வச்சுக்கிறோம்.
बट हमारा हृदय का चाबी को आने जाने वाले हर एक के हाथ में दे देते हैं।
ஆனா நம்ம இருதயத்தோட சாவிய வரவங்க போறவங்கள்ட்ட எல்லாம் கொடுத்து வச்சிடுறோம்.
कोई भी अंदर आ सकते हैं।
யார் வேணாலும் உள்ள வரலாம்.
कोई भी अपने बातों को लेके आके आपके हृदय में रख सकते हैं।
யார் வேணாலும் அவங்க பேச்ச உங்களுக்குள்ள போடலாம்.
जो कोई भी वो सोचते हैं, वो उनकी सोचों को आपके हृदय में डाल सकते हैं।
அவங்க என்னெல்லாம் நினைக்கிறாங்களோ எல்லாத்தையும் உங்க மனசுல போட்டுடலாம்.
इसीलिए हम बहुत बार दूसरे आपके बारे में क्या सोच रहे हैं, उसी को आप अपना आइडेंटिटी बना देते हैं।
என்ன குறிச்சு மத்தவங்க என்ன நினைக்கிறாங்களோ அத நம்முடைய அடையாளமாக நினைத்து விடுகிறோம்.
वो आपको बेकार आदमी समझ रहा है तो आप अपने आप को बेकार आदमी समझ रहे हैं। क्यों? वो आपको ऐसे समझ रहा है।
நீங்க உங்களை பத்தி மத்தவங்க தப்பா நினைச்சாங்கன்னா அத நீங்களும் நான் தான் தப்பானவன் நினைச்சுக்கிறீங்க.
आपका आइडेंटिटी को आप कैसे बनाया?
உங்களுடைய அடையாளத்தை நீங்கள் எப்படி உருவாக்கி இருக்கிறீர்கள்?
दूसरे ने वो चाबी को लेके आया, आपका हृदय का चाबी को खोल के वो अपने सोच को आपके अंदर डाल के चला गया।
மத்தவங்க உங்க சாவியை எடுத்து உங்க இருதயத்தை திறந்து அவங்க பேச்ச உங்களுக்குள்ள போட்டுட்டு போயிடுறாங்க.
सो आप भी उसी बातों पे फंस जाते हो।
நீங்க அந்த வார்த்தையில நீங்க மாட்டிக்கிறீங்க.
वो मेरे बारे में ऐसे सोच रहे हैं।
அவங்க என்னை பத்தி இப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க.
आपका हृदय तुरंत ऐसा सोचना शुरू करेगा, हाँ, मैं किसी काम की नहीं हूं।
ஆமா ஆமா, அவங்க சொல்ற கரெக்ட் தான், நான் எந்த வேலைக்கும் லாய்க்கு இல்ல அப்படின்னு நினைச்சுக்கிறோம்.
अपने आप को लो फील करना शुरू करते हैं।
உங்களையே ரொம்ப கம்மியா சிறுமையா நீங்க நினைக்க ஆரம்பிச்சிடுறீங்க.
It's all happens because we give the key of our heart to everyone.
இந்த காரியம் ஏன் நடக்குதுன்னா, ஏனென்றால் உங்கள் இருதயத்தின் சாவிய நீங்க எல்லாத்துட்டையும் கொடுத்து வச்சிட்டுறீங்க.
जो बंदा स्ट्रांग है, वो बंदा अपना हृदय का चाबी को अपने पास रखेगा। वो बंदा जिसको खोलना चाहते हो, जो खोलना चाहता है उसी को खोलेगा।
எந்த மனிதன் திடமாகவும் பலமாகவும் இருக்கிறானோ அவன் சாவியை எல்லாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டான்.
बलवान।
அவன் எவன்கிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அவன்கிட்ட தான் கொடுப்பான்.
अगर एक बच्चे के हाथ में चाबी है,
ஒரு குழந்தைகிட்ட சாவி இருக்குன்னு வச்சுப்போம்.
वो बच्चा हर किसी को चॉकलेट जो देता है उसके हाथ में भी दे देगा।
அந்த குழந்தை வந்து சாக்லேட்லாம் யார் அதுக்கு யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட எல்லாம் கொடுத்துரும் சாவியை.
हम भी अभी भी सोल में, हमारा सोल में हम बहुत बच्चे के रूप में ही रह रहे हैं।
நம்ம ஆத்துமாவும் குழந்தை போலதான் இருக்கு.
इसीलिए हम भी क्या करते हैं, चाबी को हर किसी के हाथ में पहुंचा देते हैं।
நம்மளும் நம்முடைய இருதயத்தின் சாவியை எல்லார் கையிலையும் கொடுத்துடுறோம்.
थोड़ा हमारे लिए थोड़ा सा अच्छा दिखेगा कोई बंदा तो तुरंत हमारे हृदय की चाबी उसको दे देते हैं, पकड़ा देते हैं, आप पकड़ो, मेरे हृदय में जो करना करो।
நம்ம ஒருத்தவங்க நல்லா ஒரே மாதிரி ஒரு மாதிரி பாலிஷா தெரிஞ்சாங்கன்னா அவங்கள்ட்ட இந்தா எங்க சாவியை வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுத்துட்றோம்.
वो बंदा अंदर आके सारे नाश करके चले जाता है,
அந்த மனிதர் நம்ம இருதயத்துல வந்து எல்லாத்தையும் முடிச்சு விட்டு போயிடுறாரு.
बेकार बातों को डाल देते हैं,
எல்லா தேவையில்லாத காரியங்களை போட்டுட்டு போயிடுறாரு.
फिर आप डिप्रेशन में घुस जाते हैं।
நீங்க அப்புறம் ரொம்ப மன அழுத்தத்துக்குள்ள தள்ளப்படுறீங்க.
But a strong man,
பலமான மனிதன்,
एक मैच्योर्ड बंदा, how can you define a matured man?
நீங்க ஒரு முதிர்ச்சியுள்ள மனிதனை நீங்கள் எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
By the way he keeps his heart.
அவங்க வந்து அவங்களுடைய இருதயத்தை எப்படி பாதுகாத்து கொள்கிறார்கள் என்பதை வைத்துதான் நீங்க அவங்கள முதிர்ச்சி உள்ளவங்களா பார்க்க முடியும்.
वो बंदा अपने हृदय के अंदर हर किसी को डोर नहीं खोलता है।
அந்த மனிதர் எல்லாருக்கும் கதவெல்லாம் அப்படிலாம் திறக்க முடியும், திறக்க மாட்டான்.
I am not talking about only about man, I am talking about everything in the world.
நான் வந்து வெறுமனையா மனிதர்களை பத்தி சொல்லல, எல்லா விஷயங்களை பத்தியும் சொல்றேன் இந்த பூமியில.
पैसा,
பணம்,
नौकरी, हर एक बात।
வேலை, எல்லா உங்களுடைய செல்வம், உங்களுடைய எல்லா காரியங்களையும் குறித்து நான் பேசுகிறேன்.
कुछ लोग अपने हृदय के अंदर क्या क्या लेके आके बैठा देते हैं पता नहीं।
சில பேரு இருதயத்துல என்னென்னத்தெல்லாம் வைக்கிறாங்கன்னே புரிய மாட்டேங்குது.
पास्ट को लेके आके कूड़ा से भर देते हैं।
எல்லா பழைய குப்பைகளையும் சேர்த்து இருதயத்தை நிரப்பி வச்சிருக்காங்க.
ओ मेरे जिंदगी में ये हुआ है,
என் வாழ்க்கையில இது நடந்துச்சு,
ये मेरे जिंदगी में वो हुआ है,
என் வாழ்க்கையில அதெல்லாம் நடந்துச்சு,
ये बंदा ने मेरे को ये कर दिया,
இந்த மனிதர் எனக்கு என்னை இப்படி பண்ணிட்டாரு, ஏமாத்திட்டாங்க, என்னை வந்து அபியூஸ் பண்ணிட்டாங்க,
वो धोखा दे दिया, ये अब्यूज कर दिया, ओ मैं I am very sad.
நான் வந்து ரொம்ப பரிதாபத்துக்குரியவள் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க.
अपने आप को बहुत ही पिटी फील करना अच्छा भी लगता उनके लिए।
அவங்கள பரிதாபமா நினைக்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு.
पिछले दिनों में मैं एक बंदे को मिला।
நான் வந்து ஒரு மனிதனை கடந்த நாள்ல சந்தித்தேன்.
वो बंदा अपने आप को सभी सब लोग बहुत ही अपने आप को है ना तांगनु मेरे को सभी बहुत ही ज्यादा हाँ?
ஆதர். ஆதர்.
आदर नहीं है, केयर करना है, मुझे केयर करना है।
அந்த மனிதனுக்கு எல்லாம் எப்போதுமே அவங்கள தாங்கிக்கிட்டே அவங்களையே ஃபோக்கஸ் பண்ணணும்னு அவங்களுக்கு ஒரு விருப்பம்.
सो जब मैंने उनके लिए प्रार्थना करने के लिए हाथ उनके ऊपर रखा है,
அவங்க ஜெபம் பண்ணும்படி அவங்க கை மேல வச்சேன்.
प्रार्थना करने के पहले तक मैं उनके बारे में एक सोच रहा था, अरे यार ये क्यों ऐसा ऐसा क्यों एक्ट कर रहे हैं, ऐसा ही सोच रहा था।
நான் அவங்களுக்கு ஜெபம் பண்ற வரையும் எனக்கு என் மைண்ட்ல ஒரு நினப்பு இருந்துச்சு, ஏன் இப்படிலாம் ஒரு ஆக்ட் பண்றாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
But when I laid my hand upon her,
அவங்க மேல நான் கைகளை வைக்கும் பொழுது
तुरंत मुझ में एक मेरे अंदर होली स्पिरिट की तरस आया।
பரிசுத்த ஆவியானவருடைய அந்த ஒரு இலகிய மனசு எனக்குள்ள வந்துருச்சு.
एंड I saw वो उनके अंदर है ना बचपन से पास्ट से ये केयरिंग के लिए वो तरस रहे हैं।
அவங்க வந்து கடந்த காலத்திலயும் சிறு வயதில இருந்தே மற்றவங்க என்ன கேர் பண்ணலன்ற ஒரு ஏக்கம் அவங்களுக்கு இருந்துச்சு.
So God showed me that.
ஆண்டவர் அதை எனக்கு காட்டினார்.
I felt very bad in me.
நான் ரொம்ப என்னை பத்தி என்ன ரொம்ப நான் இதுவா நினைச்சேன்.
எனக்குள்ள அவங்கள मैं अपने ही अंदर मैं ना बहुत बैड फील किया था, अरे यार इनके अंदर ऐसा एक टूटा हुआ हृदय है।
ஐயோ பாவம், இவங்களுக்குள்ள இப்படி உடைக்கப்பட்ட இருதயம் உள்ளவங்களா இவங்க இருக்காங்களே, நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
Why I am telling this?
நான் ஏன் சொல்றேன்னா,
Many people are like this today.
நிறைய பேர் இப்படிதான் இருக்காங்க.
वे अपने हृदय में अपने पास्ट को लेके आके रख देते हैं।
நிறைய பேர் அவங்களுடைய கடந்த காலத்தை எடுத்துட்டு வந்து இருதயத்துல வைத்து விடுகிறார்கள்.
कुछ लोग अपने हृदय के चारों तरफ एक दीवार बना देते हैं।
சில பேர் அவங்க இருதயத்தை நாலு புறமும் ஒரு பெரிய கதவே அடைச்சு வச்சிடுறாங்க.
वो लोग तो चाबी क्या चारों तरफ दीवार ही बना देते हैं, किसी को भी आने नहीं देंगे।
ஐயா, நாலு புறமும் செவுரே கட்டிடுறாங்க, எங்க அங்க சாவி இருக்கும்?
चाबी के लिए द्वार ही नहीं है उनके हृदय में,
சாவி போடுறதுக்கு அங்க வழியே இல்ல.
क्योंकि वो तो किसी के भी दरवाजा नहीं खोल सकते हैं, <clears throat>
யாருக்கும் அவங்க கதவை திறக்க மாட்டாங்க.
क्योंकि वो ऐसे हो जाते हैं कि उनके हृदय में जो फेलियर्स आया, जो पास्ट एक्सपीरियंसेस है, ये सब मिलके उनके हृदय को उन्होंने दरवाजा दरवाजा हटा के उन्होंने आपके बाद में किसी को भी नहीं छोड़ना बोल के पूरे चारों तरफ दीवार खड़ा कर देते हैं।
அவங்க அவங்க வாழ்க்கையில ஏற்பட்ட அநேக தோல்விகள், ஏமாற்றங்கள், துரோகங்கள், அவங்களுக்கு ஏற்பட்ட எல்லா நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸால எல்லா கதவு கிதவெல்லாம் உடைச்சு விட்டு எல்லாத்தையும் செவுராக்கிடுறாங்க.
किसी को भी अंदर आना नहीं है।
யாருமே உள்ள வரக்கூடாது.
They make a shield around them.
அவங்கள சுத்தி ஒரு பெரிய அரணை வச்சிடுறாங்க.
That is also wrong.
அதுவும் தப்பு தான்.
आपका एक्सेस, किसको आपके अंदर आने देना, किसको आपके मन के अंदर आने नहीं देना, उसका जो एक्सिस जो है, पावर जो है, स्ट्रेंथ जो है, आपके पास होना जरूरी है।
யார உங்க இருதயத்துக்குள்ள விடணும், யார விடக்கூடாது, அந்த அதிகாரம் உங்க கையில இருக்க வேண்டியது அவசியம்.
सी, एवरी ह्यूमन आप जो देख रहे हैं इस दुनिया में, ये सारे चीजें हैं, इंसान है, ये सब कुछ जब वो आपके मन के अंदर आता है, थॉट्स के रूप में ही अंदर घुसता है।
இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா, அது மனிதர்களாக இருந்தாலும், எல்லா சிருஷ்டிப்பாக எந்த உணர்வாக இருந்தாலும், உங்களுடைய எண்ணங்களின் மூலமாகத்தான் உங்கள் இருதயத்துக்குள்ளே செல்கிறது.
They all thoughts.
எல்லாமே ஒரு எண்ணமாக தான் இருக்கு.
शायद वो इंसान के रूप में, सॉलिड रूप में दिख सकता है, बट वो आपके हृदय में कैसे जा रहा है? थॉट के रूप में ही जा रहा है।
அது வந்து மனிதராக இருக்கலாம், திட இதா இருக்கலாம். அவங்க வந்து எப்படி உங்களுக்குள்ள வராங்கன்னா எண்ணங்கள் மூலமாக தான் வராங்க.
Ultimately, whatever that you are seeing in this earth, everything is a thought.
இந்த பூமியில பார்க்கிற எல்லாம் அது எண்ணமாகத்தான் இருக்கிறது.
That's all thoughts.
எல்லாமே எண்ணம் தான்.
So आप आपके हृदय के अंदर छोड़ना नहीं छोड़ना, मैं किसके बारे में बात कर रहा हूं? थॉट्स को। Thoughts. Ultimately, what kind of thoughts you are going to engage in your heart.
நான் எதை பத்தி சொல்றேன்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா எண்ணங்களையும் குறித்து நான் பேசுகிறேன். அந்த எண்ணங்கள், எந்த எண்ணங்களை நீங்கள் உங்கள் இருதயத்திற்குள்ளே நீங்கள் அனுப்புகிறீர்கள் என்பது மிகவும் அவசியம்.
So wrong thoughts को अंदर छोड़ते रह रहे हैं,
நீங்க எதிர்மறையான எண்ணங்களை நீங்க உள்ள விட்டுட்டே இருப்பீங்கன்னா,
आपका हृदय नेगेटिविटी में डूबते जाएगा।
உங்க இருதயம் முழுக்க முழுக்க எதிர்மறையிலே அது மூழ்கிவிடும்.
जब आप आपका हृदय को प्रोटेक्ट करके चाबी थॉट्स को, कौन सी थॉट को अंदर आने देना, कौन सी थॉट को अंदर आने नहीं देना, ये पावर, ये मैच्योरिटी जब आपके अंदर आ गया तो आप मैच्योर्ड क्रिश्चियन है, एक मैच्योर्ड मैन ऑफ गॉड है, एक matured child son of God है।
நீங்க வந்து உங்களுடைய இருதயம், நீங்கள் நல்ல பலமாக இருப்பீர்களானால், நல்ல யோசனைகள், நல்ல எண்ணங்களை நீங்க உள்ள விடுவீங்களா, யாருக்கு சாவி கொடுக்கணும், யாருக்கு சாவி கொடுக்க கூடாதுன்னு என்பதை பயங்கரமா நீங்க அறிந்து அதிலே செயல்படுவீர்களானால் நீங்கள் ஒரு முதிர்ச்சி உள்ளவர்களாக கருதப்படுவீர்கள்.
Whenever you are feeling low, whenever you are depressed, whenever you are feeling like अरे यार क्या हो रहा है, आपका आत्मा में अगर आप कुछ फील कर रहे हैं तो आप आपका हृदय के अंदर सम बेकार चीजों को आपने अनुमति दे रहे हैं।
நீங்க வந்து எப்பெல்லாம் நீங்க வந்து ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கீங்களோ, ரொம்ப எப்பெல்லாம் உங்களை ரொம்ப லோவா ஃபீல் பண்றீங்களோ, எப்பெல்லாம் நீங்க நெகட்டிவ்ல ரொம்ப ஆக்சிஸா இருக்கீங்களோ, அப்பெல்லாம் ஏதோ ஒரு எதிர்மறையான எண்ணங்களை நீங்க உங்க உள்ள விட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம்.
So तुरंत उसको चेंज करने की कोशिश करो।
நீங்க உடனடியாக அதை மாற்றுவதற்கான வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டும்.
कुछ ना कुछ बातों में अपने माइंड को डाइवर्ट करने की कोशिश करो।
நீங்க மற்ற காரியங்களிலே உங்களை வந்து உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் மாற்றுங்கள்.
सो कुछ तो करके आपका हृदय को तुरंत सही करना सीखो।
உங்க எண்ணங்களை, உங்க இருதயத்தை நீங்க உடனே சரி செய்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.
सो आपका हृदय का चाबी सभी यूज करने वाला पब्लिक टॉयलेट की चाबी नहीं है।
நீ
आपका हृदय का चाबी बहुत ही वैल्यूएबल है।
உங்களுடைய இருதயம் ஏதோ அரசாங்க பொது கழிப்பிடம் மாதிரி யூஸ் பண்ண சாவி எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்து வைக்க கூடாது. உங்களுடைய இருதயம் ஒரு பொக்கிஷ சாலையாக நீங்கள் வைக்க வேண்டும். அந்த சாவி அது உங்களிடம் மாத்திரமே இருக்க வேண்டும்.
So be careful about your heart, because your heart is the place वहीं से सारे मूल स्रोत निकल आता है।
நீங்க உங்களுடைய இருதயம் மிக மிக முக்கியம். ஏனென்றால் அங்கிருந்து தான் ஜீவ ஊற்று அது புறப்பட்டு வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது.
So God bless you. Have a nice day. God bless you.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Have a nice day.